அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியராக மாற்றி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டுமென வலியுறுத்தி கைபேசி டார்ச் லைட் அடித்து அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கத்தினர் நூதன ஆர்ப்பாட்டம். ranipet மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கைபேசி டார்ச் லைட் அடித்து தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் நூதன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் ஈடுபட்ட போது தெரிவிக்கையில், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களை அரசு ஊழியராக மாற்றி காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். போசன் டிராக்கர் செயலியில் முக அங்கீகாரம் பதிவேற்றம் செய்வதை அங்கன்வாடி ஊழியர்களை கட்டாயப்படுத்துவதை கைவிட வேண்டும். பணி ஓய்வு பெறும் அங்கன்வாடி ஊழியருக்கு பத்து லட்ச ரூபாய் மற்றும் உதவியாளருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணிக்கொடையாக வழங்க வேண்டுமென தெரிவித்தனர். அதோடு இல்லாமல் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு அகவிலை படியுடன் கூடிய ஓய்வூதியம் வழங்க வேண்டும். அதேபோல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பணியில் சேர்ந்த ஊழியர்களுக்கு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு உடனடியாக பதவி உயர்வு வழங்க வேண்டும். மேலும் அங்கன்வாடி மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பணிகளை எளிமையாக்க புதிய செல்போன் மற்றும் ஐந்து ஜி செல்போன்களை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தெரிவித்து அங்கன்வாடி மையங்களுக்கு மே மாதம் முழுவதும் விடுமுறை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கைபேசி டார்ச் லைட் அடித்து நூதன முறையில் தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.